ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் 780. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் வைத்தீஸ்வரன் கோயில். எத்தனை கோடி கோடி விட்டுடல் ஓடி ஆடி எத்தனை கோடி போனது அளவேதோ. இப்படி மோகம் போகம் இப்படி ஆகி ஆகி இப்படி ஆவதேது இனிமேல். யோசித்திடில் சீச்சீ சீச்சீ புத்திர மாய மாயை சிக்கினில் ஆயும் மாயும் அடியேனை. சித்தினில் ஆடலோடு முத்தமிழ் வாணர் ஓது சித்திர ஞான பாதம் அருள்வாயே. நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நித்தமது ஆடும் ஆறுமுக வோனே. நிட்கள ரூபர் பாதி பச்சுரு வான மூணு நெட்டிலை சூலபாணி அருள்பாலா. பைத்தலை நீடும் ஆயிரத்தலை மீது பீறு பத்திர பாத நீல மயில்வீரா. பச்சில பூக பாலை செய்கயல் தாவு வேளூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருப்புகழைக் கேட்போம், வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.